Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது ஸ்ரீ வைஷ்ணவ மதம் அதை பற்றின விஷயங்களை எல்லாம் நாம் வந்து கேட்டுக்கிட்டே வரோம். ஆழ்வார்கள் பற்றி கேட்டுட்ருக்கோம். அதே போல் பக்தி அப்படிங்கிறது எங்கே தோன்றினது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பவர் ஸ்ரீமதி கிருஷ்ணகிருபா அம்மா அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம். இப்போது நம்ம முன்னாடியே ஆரம்பித்தது போல ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லும் போதே அதில் ஒரு முக்கியமான இடம் வந்து ஆழ்வார்களுக்கு வந்து உண்டு. அல்ல ஆழ்வார்கள் பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே நம்ம நம்மாழ்வார்ட்டன் தான் கேள்வி வந்து ஆரம்பித்தோம். ஏன்னா மற்ற ஆழ்வார்கள் இத்தனை பேர் இருந்தாலுமே, 12 பேர் இருந்தாலுமே நம்மாழ்வாருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. அதற்கான காரணத்தை வந்து நீங்கள் அழகாக சொல்லியிருந்தீங்க. இப்போது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது. இது தொடர்பாக சில ஆய்வுகள், அதாவது என்னென்னா பொதுவாகவே ஒரு சம்பிரதாயமாக ஒரு விஷயத்தை அணுகுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நவீன காலத்தில் தோன்றிய அறிவியலை கொண்டு ஒரு விஷயத்தை அணுகுவது, இது ரெண்டு தரப்பு வந்து இருக்கு. சில நேரங்களில் இது முரண்பட்டும் வருவதுண்டு, சில நேரங்களில் ஒன்றுபட்டும் வருவதுண்டு. அப்படியான ஒரு விஷயம் என்னன்னா ஆழ்வார்களுடைய காலம். இதை பற்றி முதலாவதாக என்னுடைய நாலேஜ்க்கு தெரிஞ்சு ஆழ்வார்களின் காலநிலை அப்படின்னு சொல்லி ராகவ ஐயங்கார் வந்து புஸ்தகம் எழுதியிருந்தார். அதை தொடர்ந்து பாரம்பரியமான வைஷ்ணவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்புகளும் வந்தது. ஏன்னா பாரம்பரியத்தில் சில காலநிலை வந்து நம்ம வந்து சொல்கிறோம், இந்த காலமெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புது காலத்தை வந்து ராகவ ஐயங்கார் வந்து முன்வைக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? ஆழ்வார்களுடைய காலம்ங்கிறது சரியா இதுவாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா நம்மாழ்வார் வந்து கலியுகத்துடைய தொடக்கம் அப்படின்னு, அதாவது இன்னிலிருந்து 5000 வருஷம் முன்னாடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீனம் வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுக்கலை. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எது சரியாக இருக்கும் உங்களுடைய கருத்து?
முதல்லயே சொன்னது போல ஆழ்வார்கள் அப்படின்னா திருமாலுடைய குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பதின்மர் அப்படின்னு சொல்றதும் உண்டு, ஆழ்வார்கள் பன்னிருவர்னு சொல்றதும் உண்டு.
பதின்மன்னா 10.
10 பேர். பதின்மர் அப்படின்னா நல்ல தமிழ் சொல் தான்.
ஆமா.
பதின்மர்னா 10 பேர்கள், பன்னிருவர் 12 பேர்கள் அப்படின்னு சொல்றதும் உண்டு. ரெண்டுமே சரியானது. ஏன்னா சில இடத்துல ஆழ்வார்கள் பதின்மர்னு சொன்னா நமக்கு விஷயம் தெரியல, தப்பா சொல்றோம்னு திட்டுறாங்க கமெண்ட்ல.
ஓஹோ,
அதனால ரெண்டையுமே இங்க பதிவு செய்கிறேன். பதின்மர்னு சொல்ற வழக்கமும் உண்டு. அதனாலதான் ஒரு சப்ஜெக்டை அந்த துறையில தேர்ச்சி பெற்றவர்கள் மூலமா படிக்கணும்.
நிச்சயமா.
படிச்சாதான் இவங்க சொல்றது சரியா தப்பானே நமக்கு புரியும். பதின்மர்னு சொல்றதும் உண்டு, பன்னிருவர்னு சொல்றதும் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, பதின்மர் அப்படிங்கிறச்சே ஆண்டாளையும் மதுர கவிகளையும் தவிர்த்து 10 பேர்கள்.
ஓ,
ஏன்னா ஆண்டாள் பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளைங்கிற ஸ்தானத்துக்கு வரா. மேலும் அவ தாயாரா போயிடுறா, திருக்கல்யாணம் ஆகி தாயார் ஆயிடுறா.
ஆமா.
அதனால அவளை தவிர்த்து மதுர கவிகள் வேற தெய்வத்தை பாடாம நம்மாழ்வாரே தனக்கு எல்லாம் அப்படின்னு பாடினவர்.
ஓ,
அதனால நம்மாழ்வாருக்கு சிஷ்யருங்கிற ஸ்தானம். அதனால அவரையும் தவிர்த்து ஆழ்வார்கள் 10 பேர்கள் அப்படின்னு சொல்றதும் ஒரு வழக்கம். ஆழ்வார்கள் 12 பேர்கள்னு இவர்கள் இருவரையும் சேர்த்து கொண்டு சொல்றதும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போ எங்களுக்கு வர்ணனை, திருவேங்கடமுடையானுடைய பிரம்மோற்சவ வர்ணனை பண்ணும்போது ஒரு சேலஞ்ச் வரும். என்னதான் நம்ம பேசினாலும் அவருக்கு தெய்வம் தானே கேட்கும் இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா, கேட்கும். ரெங்கநாதரை சொல்லும் போது பதின்மர் பாடும் பெருமாள் அப்படின்னு அவருக்கு ஒரு கட்டியம் உண்டு. அவருக்கு ஒரு கொண்டாட்டம், அரையர்கள்லாம் மெய்கீர்த்தி போல அவர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் வாசிப்பார்கள் தாளம் இசைத்து கொண்டே.
ஓஹோ!
இவருக்கு தொண்டரடி பொடியாழ்வார் பாடலை, திருவேங்கடமுடையான தொண்டரடி பொடியாழ்வார் பாடலை ஒன்பதின்மர் பாடிய பெருமாள்னு தான் சொல்லணும்.
ஓ!
ஆனா அவருடைய பிரம்மோற்சவத்துல அவரை விட்டு கொடுத்து பேச எங்களுக்கு மனசு வராது. அதனால நான் என்ன பண்றது, ஆண்டாளையும் சேர்த்து பதின்மர் பாடும் பெருமாள்னு அப்ப சேர்த்துக்கிறது ஆண்டாளை.
ஓஹோ!
ஆண்டாளையும் சேர்த்து பதின்மர் பாடும் பெருமாள் அவர். இங்க ஆண்டாள் அப்ப சேர்த்தா 11 பேர் வந்துருமேனா, இங்க ஆண்டாள் மகிஷியா இருக்கா, ஆழ்வாரா இல்ல. ஸ்ரீரங்கத்துல ஆண்டாள் மகிஷி, அதனால ஒரு பக்கம் அவளை சந்நிதியில உட்கார வச்சாச்சு. இப்ப ஆழ்வார்கள் பதின்மர் பாடும் பெருமாள்.
ம்ஹ்ம். மகிஷி அப்படின்னா மனைவியாகவே.
மனைவியா இருக்கா.
ம்.
ஆண்டாளும் ஒரு தேவியா இருக்கா ரங்கநாதருக்கு.
ஓ!
ஆழ்வாருங்கிற அந்த சந்நிதியில இல்ல, தேவிங்கிற சந்நிதியில இருக்கா. அதனால ஆனா அங்க திருமலையில ஆழ்வாரா தான் இருக்கா, ஆழ்வாருங்கிற ஸ்தானம்.
ஓ!
அதனால அப்படியெல்லாம் நாங்க ஒரு சில ட்ரிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது போல இதெல்லாம் ஒரு ரசோக்தி.
ஆஹா.
தெய்வம் ரசிக்கும் எதையுமே.
ஆமா.
தெய்வம் வந்து அந்த நம்மளுடைய பாவனைகளை ரொம்ப எதிர்பார்ப்பார்.
ஓ!
எதற்கு இத்தனை கோயில்கள் அப்படின்னா நம்மளோட பேசணும்னு ஆசைப்பட்டு தான் தெய்வம் இத்தனை கோவில் கொண்டு நிக்கிறது. அதனால இந்த எண்ண விருத்திகள் இருக்கு இல்லையா, சித்த விருத்தி, பாவனைகள், இதை தெய்வம் ரொம்ப ஆசைப்படும். இதெல்லாம் ஒரு விஷயங்கள், ரசோக்தியான விஷயங்கள், இனிமையான விஷயங்கள்.
ம்.
இப்போ நீங்க கேட்ட கேள்வி, ஆழ்வார்கள் 10 பேர்கள்னு ஒரு பட்சம் உண்டு, 12ன்னு ஒரு பட்சம் உண்டு.
கணக்கு.
குரு பரம்பரை நூல்கள் அனைத்திலுமே ஒரு விஷயம் ஒத்து சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, முதல் 4 ஆழ்வார்கள் துவாபர யுகத்தின் இறுதியில் வாழ்ந்தவர்கள். கண்ணபிரான் கிளம்பி வைகுண்டத்துக்கு போயாச்சு, அதற்கப்புறம் மெல்ல மெல்ல அவதரிச்சு துவாபர யுகத்தினுடைய இறுதி வரையிலும் வாழ்ந்தவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார்.
ம்.
இவர்கள் 4 பேருமே துவாபர யுகம். கலியுகத்துல முதல் முதல்ல அவதரிச்சவர் சுவாமி நம்மாழ்வார். களி பிறந்து 42 தினங்கள் கழித்து 43வது நாள் நம்மாழ்வாருடைய அவதாரம் அப்படின்னு இருக்கு. இது 5000 வருஷம் முந்தி.
இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட 5000 வருஷம் முன்னாடி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆமா. ம்.
ஆமா. இப்போ இந்த கணக்கு எல்லா குரு பரம்பரை நூல்கள்லையும் ஒரே மாதிரி தான் சொல்லப்படுறது.
ஓஹோ!
வேற ஒரு குரு பரம்பரை நூல்ல இல்ல நம்மாழ்வாரும் துவாபர யுகத்திலே அவதரிச்சிட்டார் அப்படின்னு இருந்தா நம்ம நம்ப முடியாது குரு பரம்பரையை. ஆனா எல்லா குரு பரம்பரையிலையும் இது ஒரே மாதிரி ஒலிக்கிறது, முரண்பாடே இல்லை இதுல.
முரண்பாடே இல்ல.
ஆனா ஆய்வாளர்கள் என்ன சொல்றார்கள், ஆழ்வார்களுடைய அவதாரம் பொது யுக கணக்குப்படி 5லிருந்து 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும்னு சில பேர், 5லிருந்து 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும்னு சில பேர், இல்ல 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும்னே இருந்திருக்கார்கள் அப்படின்னு சில பேர்.
ம். ஆமா.
அப்ப அவர்களுக்குள்ள ஒத்து இல்லையே, அப்ப நாம எதை எடுத்துக்கிறது?
ம்.
சீட்டு குலுக்கி போட்டு குலுக்கல் முறையிலையா தேர்ந்தெடுக்க முடியும்? இதுல அதுல ஒரு ஒத்துமை வேணும். குரு பரம்பரையில ஒத்துமையா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றார்கள் இல்லையா, அது மாதிரி ஆய்வாளர்களுக்குள்ள ஒரு ஒத்துமையா ஒரு ரிசல்ட்டை கொடுத்தா அது வந்து ஏத்துக்கும்படி இருக்கணும், இதற்கு பொருந்தி வரணும்.
ம்.
இப்போ ஆய்வுன்னாலே எதிர்க்கணுங்கிறது ஒன்றும் சம்பிரதாயவாதிகளுடைய எண்ணம் கிடையாது. வடக்கிருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆய்வு பண்ணினார். கண்ணபிரானுடைய அந்த தோற்றம், அவர் வாழ்ந்த 125 வயசு வாழ்ந்தார்னு இருக்கு கண்ணபிரான். அதெல்லாம் வச்சு இப்போ இருக்கிற கணக்குப்படி ஒரு டிஓபி டிஓடிங்கிற மாதிரிலாம் அவர் போட்டார். போட்டு ஒரு பிரசன்டேஷன் பண்ணி அது ரொம்ப ஏற்கும்படி இருந்தது. சென்னை பல்கலைக்கழகத்துல அப்படி ஒருத்தர் வந்து ஒரு பிரசன்டேஷன் பண்ணினார்.
ஓஹோ!
அது ரொம்பவே அது வந்து ஏற்கும்படியா இருந்தது, சம்மதமா இருந்தது. அந்த ஆய்வு சம்மதமா இருந்தா நிச்சயம் ஏத்துப்பார்கள்.
ஓ!
ஆனா அது முரண்பாடா இருக்கு. இப்போ நமக்கு வந்து நம்மாழ்வார் காலத்திற்கு அப்புறம்தான் திருமங்கை ஆழ்வார் காலங்கிறதுக்கு குரு பரம்பரையில தரவுகள் இருக்கு. ஆனா ஆராய்ச்சியில நம்மாழ்வார் தான் கடைசியில வந்தவர் அப்படிங்கிறாங்க. நம்ம 9ஆம் நூற்றாண்டு தான் நம்மாழ்வாரே, அதனாலதான் திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகளுக்கு கொடுத்தாருன்னு அப்படிலாம் ஒரு ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கூட சொல்றாங்க. ஆமா. ம்.
அருளாளர் வரலாறுகள்ல அதிசயங்கள் உண்டு.
உண்டு.
நாம அதை நம்பிதான் ஆகணும். எல்லாத்துக்கும் ஃபார்முலா கேட்டா கொடுக்க முடியாது.
எல்லா மதங்கள்லயுமே இது உண்டு.
கண்ணபிரான் ஆமா, எல்லா மதங்கள்லயும்
அவங்களுடைய அருளாளர்கள் வந்து அதிசயங்கள் பண்ணாங்கங்கிறத நம்புறாங்க.
உண்டு.
இன்னைக்குமே நவீன குருமார்கள் கூட அதிசயம் பண்ணதா சொல்லும்போது, அப்போ இருந்தவர்கள் செய்தார்கள்னா நிச்சயமாக நம்பிக்கையாளர்கள் நிச்சயமாக நம்புவார்கள்.
ம். ஆமா. ம். ஆமா.
ஆமா. ம்.
அதனால நாம நாதமுனிகள் யோக தசையில நம்மாழ்வார் யோக தசையில நாதமுனிகளுக்கு திவ்ய பிரபந்தத்தை கொடுத்தாருன்னா அதை நம்பிதான் ஆகணும்.
ம். ம்.
யோகத்துல அவ்வளவு உயரத்துக்கு போக முடியும் ஒருத்தரால. அவங்கள மீட் பண்ணி இழந்த செல்வத்தை மீட்டுக்க முடியுங்கிற அளவுக்கு யோகத்துல தீவிரமா போயிருக்கார்கள். அவர் யோகியா இருந்திருக்கார் நாதமுனிகள். அதனால அப்படிலாம் பெற்றிருக்கார்.
ஆமா.
காணாம போன ஓலைச்சுவடியை கூட மீட்டிருக்கார் அந்த அளவுக்கு. அப்படி இந்த ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய காலம், ஆழ்வார்களுடைய காலம் பொது யுகத்துல 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படிங்கிறது பொதுவா எல்லாரும் சொல்றது.
ம். ஆமா.
ஆனா அதுல மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கு.
மெஜாரிட்டி.
அதனால நாம இதை வச்சு நம்மளால ஒன்றும் உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா இது ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுபடுறது ஆராய்ச்சிகள். ஆனா குரு பரம்பரை கணக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லி கொண்டு வரார்கள்.
இன்னொன்னு இப்படி எடுத்துக்கலாமா?
ம்.
அதாவது நம்பிக்கையாளர்கள் ஆய்வுகளுக்கு தருகின்ற முக்கியத்துவத்தை விட, தன்னுடைய குருமார்களுக்கு, தன்னுடைய சம்பிரதாய நூல்களுக்கு தர வேண்டிய முக்கியத்துவம் தான் அதிகம்.
அதிகம்.
அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா?
ம். ஆமா.
நான் அவங்க ஆராய்ச்சி பண்றவங்க ஓகே. அவங்க ஆராய்ச்சி இன்னொரு பக்கம் பண்ணிட்டு போகட்டும்.
ம்.
அதை நாம் கட்டாயமாக நம்ப வேண்டும் அப்படிங்கிறது நம்பிக்கையாளர்களுக்கு வந்து அவசியம் இல்ல.
ஆமா.
அப்படியும் எடுத்துக்கலாம் இல்லையா?
ம்.
ரைட்.
பக்தினாலே திட நம்பிக்கை தான்.
ஆமா.
பக்தின்னு எப்ப வந்தாச்சோ அந்த பாதைக்குள்ள காலை எடுத்து வச்சாச்சுன்னா நம்பிதான் ஆகணும்.
ம்.
இந்த காதல்ங்கிறத வந்து ஏமாத்தினா கூட கேள்வி கேட்காம நம்புறாங்க இல்லையா? இங்க நம்ம ஏமாற போறது இல்லை. இந்த பாதையில நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைய தான் போறோம். இதை நம்ப கூடாதா?
அதேதான்.
இதை நம்பினா என்ன? இந்த பாதையில நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
திட விசுவாசம் அப்படிம்பார்கள் வைணவர்கள். திட நம்பிக்கை. அவர் காப்பாத்தியே தீருவர், காப்பாத்தலைன்னா கூட எனக்கு அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்பிக்கை வேணும் அவர் மேல.
ஓ! வேணும்.
5 பேருடைய காலம் சொல்லிட்டீங்க. மற்ற ஆழ்வார்களுக்கு என்ன காலம் சொல்லுவாங்க குரு பரம்பரையில?
ம். குரு பரம்பரையில அந்த கலியுகம் தொடங்கி இத்தனை நாட்கள் கழிச்சு, இத்தனை வருஷங்கள் கழிச்சுன்னு ஒரு கணக்கு சொல்லிக்கொண்டே வரார்கள் குரு பரம்பரையில.
ம். ஓ! ம்.
ஆனா உண்மையா ஒரு ஆய்வு வந்து பண்ணணும். அது என்ன அவசியமான ஒரு ஆய்வு இந்த வைணவத்துறைக்கு அப்படின்னா, இப்போ நம்ம இந்த பொது யுக கணக்குப்படி இன்னைக்கு 2025ல இருக்கோம்.
ம். ஆமா,
இவ்வளவுதான் கணக்கு. இது என்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்னா 0001ன்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு 2025ல வந்து நிக்கிறது இல்லையா?
ஆமா. ம்.
ஆனா நம்ம குரு பரம்பரை கணக்கு இதுக்கு முன்ன 5000 வருஷங்கள் ஆச்சுன்னு நம்ம சொல்றோம். அப்ப அதுக்கு ஒரு கேலண்டர் தயார் பண்ணலாம். கலியுகாதின்னு போட்டு அது 43ங்கிறது நம்மாழ்வாரோட இதுன்னு தெரியறது.
ஆமா.
43ஆம் நாள் அவர் வந்திருக்கார். அப்ப அதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு கேலண்டர் போடலாம். கேலண்டர் போட்டு அந்த கேலண்டரை கொஞ்சம் வைணவர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா இதுல வந்து நமக்கு இன்னும் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
நல்ல விஷயம்.
ஆமா, வைணவத்துறைக்குன்னு ஒரு கேலண்டர்.
ம்.
இது நானே இந்த முயற்சியை பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
ஓஹோ!
அது எப்போ கூடி வரும்னு எனக்கு தெரியல. அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் செலவழிச்சு உட்காரணும். ஆனா ஒரு கேலண்டர் நம்ம தயார் பண்ணிடணும் இதுக்குன்னு. அப்படி பண்ணாதான் இந்த குழப்பங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
தீர்வு கிடைக்கும். ம்.
ஏன்னா இந்த 2025ஐயும் 5000த்தையும் நாம எப்படி சமப்படுத்துறது, என்ன ஈக்குவேட் பண்றது, இதை எந்த ஃபார்முலா போட்டு இதை வந்து நம்ம சரி கட்ட முடியும்?
ம். ஆமா,
அப்போ இது இது வந்து கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா,
ஆனா நமக்கு ரொம்ப தெளிவா அவங்க தோன்றின நாள் எது, நட்சத்திரம் எது, தேதி எது, தமிழ் கணக்குப்படி, அதாவது திதி கணக்குப்படி தேதி என்ன, அவங்களுடைய கிழமை என்ன, அது உள்பட எல்லாம் தெளிவா கொடுத்துருக்கு.
ஆமா. குரு பரம்பரை நூல்கள்ல தெளிவா இருக்கு.
குரு பரம்பரையில ஒரே மாதிரி இருக்கு அதுவும் எல்லாத்துலயும்.
ம்.
ஒருவேளை அவங்க சொன்னதையே அப்படியே கேட்டு கேட்டு எழுதினதாவே இருக்கட்டும், ஆனா முரண்படலையே, ஒரே மாதிரி அவங்க இந்த விஷயத்த ஒரே மாதிரி கொண்டு போறாங்க.
ஆமா.
ஆனா ஆய்வுகள் இன்னி வரைக்கும் எதுவுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து வரல.
ஆமா.
அது வந்து மாறுபட்ட கருத்தா தான் இருக்கு. அதனால ஒரு வைணவ கேலண்டர் தயார் பண்ணினா ஓரளவுக்கு ஆய்வாளர்களுக்கே அது உதவியா இருக்கும்.
ஓ!
அது வந்து கண்டிப்பா ஆய்வுங்கிறது ஒண்ணு பண்ணணும்.
நல்ல
இப்ப பொதுயுக கணக்கு போட்டு வைக்கணும்.
ம்.
ஏன்னா இப்ப ஆச்சாரியர்கள் காலம் நாதமுனிகள்ல இருந்து ஆரம்பிக்குது.
ம்.
அது வந்து தெளிவா இருக்கு. அது 817லேருந்து 9ஆம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பிக்குது நாதமுனிகள் காலம். 817ல ஆரம்பிச்சு 923 வரைக்கும் அவரோடது அப்படின்னு இருக்கு நாதமுனிகள் காலம்.
ம்.
அப்போ அது 9ஆம் நூற்றாண்டுலேருந்து மணவாள மாமுனிகள் வரையிலும் 14ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது இருக்கிறது போல ஆழ்வார்களுடைய காலத்தையும் நிச்சயம் பண்ணணும், பண்ண வேண்டியதுதான்.
ஆமா. எனக்கு தெரிஞ்சு ஆச்சாரியர்களுடைய காலத்துல கூட நவீன ஆய்வாளர்கள் யாரும் பெருசா முரண்படல அப்படின்னு நினைக்கிறேன்.
மாறுபட்டு பேசல.
ஆமா.
ம்.
ஆழ்வார்கள் காலம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுது.
அதுதான் கொஞ்சம் ம்.
நிச்சயமா. இது தொடர்பா வந்து நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நாமளும் கொஞ்சம் உழைப்ப குடுத்து ஒரு சரிபடுத்திக்கிட்டா கொஞ்சம் நல்லாருக்கும் அப்படிங்கிறது.
நல்லா இருக்கும். ஆமா.
எல்லோருக்கும் ஒரு ஒத்த கருத்து வேணும்.
ம்.
அதுபோல வைணவத்தில் நன்றாக கரை தேர்ந்தவர்கள் இதற்கான ஒரு முயற்சிய வந்து எடுக்கணும்.
எடுக்கணும்.
நிச்சயமா. ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் நீங்க தொடங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ நமக்கு முக்கியமா இந்த இதுலேருந்து நம்ம என்ன காம்ப்ரிஹென்ஷன் மாரி என்ன பண்றோம் அப்படின்னா, ரெண்டு இருவேறு தரப்பட்ட விஷயங்கள் உண்டு. ஒரு பக்கம் வந்து நவீன ஆய்வாளர்கள் வந்து சில விதமான காலங்களை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்பிக்கையாக குரு பரம்பரைகளில் அம்மா சொன்னது போல முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பரம்பரை நூல்கள் எதுவுமே இல்லை வந்து முரண்பட்டு கூட நிற்கல. மற்ற விஷயங்கள்ல கூட சில குரு பரம்பரையில சில மாற்று கருத்துக்கள் இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கலாம். இதுல வந்து ஒரே ஒத்த கருத்து வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து கவனிக்கிறோம். அடுத்ததா ஆழ்வார்களை பற்றி கேட்டுட்டு இருக்கோம். அடுத்ததாக முக்கியமா acharya அப்படின்னு சொன்னா வைஷ்ணவத்துல வந்து சுவாமி ராமானுஜர் தான். அவரை பற்றி மக்களுக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் வந்து தெரியணும். அடுத்தடுத்த காணொளிகள்ல பார்ப்போம். நன்றி.